ஒரு அம்மா ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் சீரியஸாக உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்களாம். டாக்டர் வெளியே வந்து, இனிமேல் அவங்கள காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்ப்பா, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே அங்கே இருந்த 6 வயசு அந்த அம்மாவோட பையன் டாக்டர் கிட்ட சொன்னானா, எங்கள் அம்மா கிட்ட போய் உங்கள் பையன் சாப்பிட மாட்றான் அப்படின்னு சொல்லுங்க டாக்டர், எங்கள் அம்மா எழுந்து வந்துருவாங்க அப்படின்னு சொன்னானா. உண்மைதாங்க, அம்மாவின் அன்புக்கு இந்த உலகத்தில் எதுவுமே ஈடு இணையே கிடையாது. அகிலத்தை காண வைத்து, அனுதினமும் மகிழ வைத்து, அணு அணுவாய் ரசிக்க வைத்து, அவரவர் உதிரத்தில் கலந்து இதயத்தில் உயிராய் வாழும் அன்னையர் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். அன்னையில்லா உயிர்களும் இல்லை, அவரை நினையாத மனங்களும் இல்லை, அன்னைக்கு ஈடாக எவரும் இல்லை, அதனை மறுப்பார் உலகில் இல்லை. அன்பில் இமயம் அன்னையர் தானே, அன்றும் என்றும் மாறாத நிலைதானே. தாயின் சிறந்ததொரு கோவில் இல்லை, தாயின் பாசம் வற்றாத கடலின் நிலை. அன்னையை வணங்கிடுவீர், இமை போல காத்திடுவீர். அனைத்து அன்னையருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அன்னையர் தினம் என்பது கேலண்டர்ல ஒரு நாள் மட்டும் இல்லைங்க. எல்லையில்லாத அன்பு மற்றும் தியாகம் மூலம் நம்ம வாழ்க்கையை வடிவமைத்து கொடுத்த அபாரணமான பெண்களை கௌரவிப்பதற்காக ஆழ்ந்த உணர்வுபூர்வமான சந்தர்ப்பம் இது. அன்னையர் தினம் என்பது உலகத்துல உள்ள எல்லா தாய்மார்களையும் மதிக்கும் விதத்துல அங்கீகரிக்கும் ஒரு கொண்டாட்டம் ஆகும். தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை செய்யும் அன்பு, அக்கறை மற்றும் தியாகங்கள் கொண்டாடும் நாள் தான் இந்த அன்னையர் தினம். ஒரு நாட்டின் எதிர்காலம் ஒரு தாயின் கையில் தான் உள்ளது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஒரு உயிரை கருவுல சுமந்து அந்த கருவுல இருந்து பாதுகாத்து உலகத்துக்கு வெளியே கொண்டு வர வரைக்கும் ஒரு தாயுடைய கடமை முடிஞ்சிடுறது இல்லை. அந்த கருவை வெளியே கொண்டு வந்த பிறகும் தம் பிள்ளையை எப்படி வளர்க்கணும், தன்னுடைய குழந்தைய சமுதாயத்துக்கு எப்படி உருவாக்கணும், எவ்வளோ ஒரு அக்கறையாக பாதுகாத்து வளர்க்கணும் அப்படின்றதுல எல்லாத்துலேயுமே முழு பங்கு பெற்று கொண்டிருப்பவள் தான் தாய். இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கும் உயிரினமாக மனிதர்கள் இருந்து வருகின்றார்கள். அந்த மனிதர்களை அறிவுள்ள ஜீவனாக பெற்றெடுப்பது ஒரு பெண் தான். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் தெய்வமாக விளங்கி வருவது அன்னைதான். மிகப்பெரிய இலக்கியத்தை கொண்டது தமிழ் மொழி. கடவுளுக்கும் மேலாக தாய்மையை கொண்ட அன்னையை உயர்த்தி அனைத்து இலக்கியங்களும் புகழ்ந்து பாடியுள்ளன. வெளி உலகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து சிக்கல்களையும் ஆண்கள் எதிர்கொண்டாலும் கருவில் தாங்கும்போது பல எதிர்ப்புகளை தாண்டி பெருமையோடு தன் குழந்தையை பெற்றெடுப்பது ஒரு அன்னைதான். குடும்பம், குழந்தை, உறவினர், வேலை, சுற்றத்தார் என பல்வேறு விதமான சவால்களை அனுசரித்து எதிர்கொண்டு பல சாதனைகளை படைப்பது அன்னை.
ஒரு அன்னை என்பவள் ஒரு பிள்ளையை வளர்ப்பதற்கும் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கும் ஒவ்வொரு அன்னையும் வாழ்க்கையில எவ்வளவோ விஷயத்தை தியாகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய சந்தோஷத்தை எல்லாத்தையுமே இழந்துட்டு அவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிற அன்னைய இந்த நாள்ல கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணும். உண்மைதாங்க, அனைவருடைய பராமரிப்பிற்கும் நம்பிக்கையாக விளங்கக்கூடியது அன்னைதான். அடுத்த சந்ததிகளில் உலகிற்கு கொடுத்து இந்த உலகத்தை கட்டமைப்பது அன்னையர்கள் தான். ஒன்றுக்கும் உதவாமல் இருக்கும் ஒரு களிமண்ணை தன்னுடைய கையில கொடுத்தா கூட அதை ஒரு அழகிய சிற்பமாக மாற்றக்கூடிய திறன் கொண்டவர்கள் தான் அன்னையர்கள். இந்த உலகம் சீராக பயணம் செய்வதற்கு காரணமும் அன்னையர்கள் தான். மனித சமுதாயத்திற்கு தேவையான பொறுப்புகளின் ஆளுமைகளை இந்த உலகிற்கு கொடுப்பது அன்னையர்தான். உலகமே எதிர்த்தாலும் தன் குழந்தைகளுக்காக எதையும் செய்யக்கூடியவர் அன்னை. சமுதாயத்தில் மிகப்பெரிய ஆளுமைகளை உருவாக்குவதில் எப்போதும் அன்னையர்கள் தெளிவாகவே இருப்பார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அதாவது தாய் என்பவள் எப்படி இருப்பா அப்படின்னா, தன்னுடைய குழந்தை எந்த அளவுலையும் நொந்துடக்கூடாது, வேதனைப்பற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பாசத்தினுடைய வலையில சுத்தி இருக்கிறவ தான் தாய். தன்னுடைய குழந்தைக்காக எதையும் செய்ய தயாரா இருப்பவள் தான் தாய். தன்னுடைய சோகம் துக்கம் அனைத்தையும் முயற்சி கொண்டு மறைச்சு கொண்டும் வாழ்பவள் தான் தாய். ஒன்றும் இல்லைங்க, ஒரு அரண்மனை பார்ட் 4 படம் ஒன்று இப்போ ரீசண்டாக பார்த்தேன். அதில் அவளை அந்த தாய் என்பவள் எப்படி இருக்கணுன்றதுக்கு ரொம்பவே அழகாக ஒரு சீன் இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் ரொம்ப கொடுமை அனுபவிச்சுட்டு இருப்பா. ஒரு கெட்ட ஒரு அமானுஷ்யத்தோட போராடிட்டு இருப்பா. ஆனால் தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டும் தன்னுடைய அம்மாவை பார்த்துட்டு இருக்காங்க, அம்மா ஒரு ஹைட் அண்ட் சீக் விளையாடுறாங்க நம்மளோட நினச்சி கண்டு ரசிச்சுட்டு இருப்பாங்க அந்த குழந்தைங்க, ஒரு பையனும் ஒரு பெண்ணும். அப்ப அவ அங்க ஒரு கொடுமையை அனுபவிச்சா கூட அந்த கொடுமையிலையும் அந்த கொடுமையை தன்னுடைய பிள்ளைகள் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கொடுமையையே மாற்றி சிரிக்கிற மாதிரியும் ஆக்ட் பண்ற மாதிரியும் ஃபன்னியாவும் ஒரு நடிப்பா பாருங்க தமன்னா அரண்மனை பார்ட் 4ல அந்த சீன் உண்மையாலுமே திரும்ப திரும்ப பார்க்க வைக்கும், கண்ணை கலங்க வைக்கும். அப்படி ஒரு நடிப்பு. அது ஆக்டிங்னு நம்ம சொன்னாலும் கூட உண்மையாலுமே தாய்கிட்ட இருக்க குணம். என்னதான் ஒரு வேதனை இருந்தாலும் கவலை இருந்தாலும் தன்னுடைய பிள்ளை மனசு பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சில நேரங்கள்ல தன்னுடைய கவலைகளை எல்லாத்தையுமே மறைச்சு அன்பா பாசமா சிரிப்பா வெளிக்காட்டுவா. அதுதான் தாய்க்கான குணாதிசயம்.
உலகம் தொடங்கியதிலிருந்து இன்று வரை பெண்களின் தனித்தன்மை உச்ச நிலையில் இருப்பது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இருப்பினும் எப்போதும் பெண்களின் தனித்தன்மை உயர்வாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மனிதர்களின் உயர்வை திறக்கும் சாவியாக அன்னையர்கள் இருந்து வருகின்றனர். உலகமே தலைகீழாக விழுந்தாலும் எதனையும் சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் அன்னையர்கள் சிறு துரும்பு தனது குழந்தைகள் மீது விழுந்தாலும் மனமுடைந்து கீழே விழுந்து விடுவார்கள். எப்போதும் உழைப்பு, எதிலும் உழைப்பு, தனக்கானவர்களுக்கான உழைப்பு, இந்த சமூகத்திற்கான உழைப்பு, உலகத்தை வழிநடத்துவதற்கான உழைப்பு என உழைப்பின் அடையாளமாக அன்னையர்கள் திகழ்ந்து வருகின்றனர். ஆகாயத்தைப் போல எப்போதும் அறிவை விரிவாக்கி தனக்கானவர்களுக்காக அடங்கி அடிமை போல் உழைக்கும் ஒரு சுமை தாங்கித்தான் அன்னையர்கள். இன்று வரை அது அருமை புரியாத எத்தனையோ குழந்தைகள் மடமைவாதியாக திரிந்து கொண்டிருக்கின்றனர். கொண்ட கொள்கையிலிருந்து நகராத முதல் ஆளுமை அன்னையர்கள்தான். தாயின் பாதத்தில் இருக்கின்றது சொர்க்கம் என குரானில் கூறப்பட்டுள்ளது. கடவுளின் உத்தரவு வருவதற்கு முன்பே தாய்க்காக தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். தாயிடம் வேலை வாங்கி அசுரர்களை அழித்தார் முருகப்பெருமான். இப்படி கடவுள்களுக்கே கடவுளாக அன்னையர்கள் திகழ்ந்துள்ளனர். தாயின் வார்த்தைகளை உள்வாங்கி அவர்களின் பாதம் தொட்டு அவர்கள் பாதையிலே செல்வதுதான் மோட்சத்திற்கான வழி என இறை நூல்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட அன்னையை இந்த அன்னையர் தினத்தில் வாழ்த்தி வணங்குவோம். உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் தன் பிள்ளைகள் மீது அதிக பாசத்தையும் அன்பையும் கொண்டிருக்கும். அன்னை தனது பிள்ளைகள் மீதும் குடும்பத்தின் மீதும் வைத்திருக்கும் அளவிட முடியாத அன்பையும் அவர்களின் ஒப்பற்ற பங்களிப்பும் மற்றும் தன்னலமற்ற தியாகத்தையும் கொண்டாடுவதே அன்னையர் தினமாகும். இந்த நன்னாளில் அன்னையரின் ஆசீர்வாதங்களை பெறுவது ஒவ்வொரு பிள்ளையின் கடமையாகும். கோபம், வெறுப்பு, பிடிவாதம் என தன் பிள்ளைகள் எதை காட்டினாலும் அவர்கள் மீது அன்பை மட்டுமே செலுத்தும் அன்னையரை வாழ்நாளெல்லாம் போற்றி பாதுகாக்கும் ஒவ்வொரு பிள்ளையின் கடமையாகும். போற்றுதலுக்குரிய அன்னையர் அனைவரும் பூர்ண நலத்தோடும் நீண்ட ஆயுளோடும் நிறைவாழ்வு வாழ்ந்திட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து உலகம் முழுவதும் வாழும் அன்னையர் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மனமாற வேண்டுகிறேன், போற்றுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.